ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே வாசல் தெளித்து கோலம் போட்டோடனே அடுத்ததாக நான் போகக்கூடிய இடம்னு வந்து பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடியில் வந்து என்னோடய செடிகளை இவங்கள வந்து பார்க்கறதுக்கு தான் எப்போவுமே வருவேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் போயிருந்ததால் நேற்று ஃபுல்லாக வந்து பார்க்கவே இல்லை. அதனால் காலையில் எப்போ விடியுன்னு பார்த்து சரி செடியெலாம் எப்படி இருக்குது, தண்ணி பசங்க ஊற்றுனாங்களா அப்படின்றது பார்க்கறதுக்காக வந்திருந்தேன். செடியை வந்து ஆடு வந்து மேய்ஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்போ தான் துளிர் எடுத்து ஓரளவுக்கு வந்துட்டு இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயில் வந்து வெயில் சீசன் வேறு வந்துருச்சு. இது வந்து எப்படி துளிர் வருமா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாவே துளிர் வந்துருந்தது. சாமந்தி பூ வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தா அது என்ன கலர்லாம் தெரியல. எனக்கு பிடிச்ச கலரே வந்து பார்த்தீங்கன்னா லேவண்டர் கலர்ல வந்திருக்கு. ஆடு கடிச்சதுக்கு அப்புறம் துளிர் வந்து எல்லாத்துலயுமே மொட்டு வச்சு நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து டார்க் ஆரஞ்சு, ஒன்று வந்து லைட் ஆரஞ்சு, அதுக்கப்புறம் ரெட், இதுலயுமே வந்து மொட்டு வச்சிருக்கு. லைட் பிங்க், இது எல்லாத்துலயுமே வந்து மொட்டு வந்துருச்சு. பரவாயில்ல, நல்லாவே வந்துருச்சு. நான் அப்புறம் எப்படி வந்து செடி இதுக்கப்புறம் வருமா வராதான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஓரளவுக்கு உரம் வாரத்துக்கு வாரத்துக்கு ஒரு உரம் வந்து கொடுத்து ஓரளவுக்கு செடி வந்து வந்து போச்சு. அதுக்கப்புறம் இந்த முடக்கத்தான் கீரையில நான் விதையே வந்து போடல, தானா வந்து வந்தது. அதுவுமே வந்து நல்லா சூப்பராகவே இருக்கு. ஒரு நாளைக்கு பறிச்சு வந்து தோசை வந்து ஊற்றணும். இப்போ தக்காளி செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காய் 1 2 இருக்கு. அது வந்து காய்ச்சி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு மறுபடியும் வந்து கத்திரிக்காய் இல்லைனா தக்காளி, பச்சை மிளகாய் இந்த மாதிரி வந்து செடி வைக்கணும். இங்கே வந்து பிரண்டை வந்து இங்கே ஊர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கிடைக்க மாட்டேங்குது. நிறையா வந்து வேலியெல்லாம் இருக்கும். இப்போ வந்து கிடைக்கிறதே கிடையாதுன்னு சொல்லிட்டு இது வந்து எங்கள் ஓரத்தி வந்து வாங்கினாங்க போல இருக்கு. அது வந்து கொஞ்சமாக நட்டு வச்சிருந்தாங்க. அது நல்லா சூப்பராகவே வந்துருச்சு. இது வந்து ரெண்டாவதாக வந்து நட்டு வச்சிருக்கேன் இந்த பிரண்டை. ரெண்டுமே வந்துச்சுன்னா அழகாக வந்து கொடி ஏற்றி விடலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வெந்தயக்கீரை வந்து போட்டு இருக்கான் அஜி, அது நல்லா வருது, நல்லாவே வந்துருச்சு. அதுக்கப்புறம் இது கொடி சம்மங்கி சொல்லுவாங்க இல்லையா, சும்மா ஒரு வேர் எடுத்துகிட்டு வந்து இங்கே சின்ன டப்பா தான் கிடைச்சதுன்ட்டு வச்சேன். அது நல்லா துளிர் வந்து அதுவுமே வந்து கொடி ஏற ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்குப்பூ, அதுக்கப்புறம் மயில் மாணிக்கம் இது எல்லாமே போட்டு வச்சிருந்தேன். அதுலேருந்து எடுத்து சின்ன பேக்கில் வந்து இந்த மயில் மாணிக்கெல்லாம் வந்து எடுத்து நட்டு வச்சிருக்கேன். எப்போ இது சீக்கிரமாக பூ பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.